இது ஒரு மடக்கோலா குட்டி தான். ஆமாம், பார்த்துக்கிடுங்க. இதையும் ஒரே ஆள் அடிச்சிடலாம் கப்பியில். ஆமாம், 2 பேர் 3 பேர்லாம் அடிக்க மாட்டாங்க. ஒரு ஆள் பிடிச்சு மட்டும் விடணும். இல்லை அப்படின்னா அந்த தலை வால் இதெல்லாம் அடிச்சு அடிச்சு பிஞ்சிரும். ஆமாம்,
இறங்குதே.
ஆட விடாதா கப்பி கைத்தப்படி போயிட்டுரு.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்து.
இவர் தான் இறக்கி விட்டாரு.
யாரு சின்ன கோலா?
நல்லா பார்த்துக்கிடுங்க. இது மடக்கோலா குட்டி. ஆமாம், இதுக்கு பேர் தான் மடக்கோலா. நல்லா பார்த்துக்கங்க, இதுக்கு பேர் மடக்கோலா குட்டி. இதை வந்து ஒரே ஆள் அடிச்சிருவாப்புல. ஆமாம், 2 பேர்லாம் தேவையில்லை, ஒரே ஆள் அடிச்சிருவாப்புல. ஆமாம், பிடிச்சு விட்றதுக்கு தான் ஆளுக்கு தேவை. ஆள் பிடிச்சு விட்டா தான் கொஞ்சம் சாப்பாக உள்ளே போகும். இல்லை அப்படின்னா வாலில் சரட்டுன்னு பிஞ்சிரும். ஆமாம், இவங்க உள்ள ஐஸ் அடிக்கிற ஆளுக்க. ஆமாம், அசோக்கு.
அதான் மூஞ்ச கேட்கணுமேப்பா.